காமராஜர் பிறந்தநாளை முன்னிட்டு 15ஆம் தேதி மதியம் 12 மணி அளவில் தேனி நகரில் 4000க்கும் மேற்பட்ட பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்ட பிரம்மாண்ட பேரணி நடைபெற்றது. காமராஜரின் 123வது பிறந்தநாளை முன்னிட்டு தேனி நகரில் செயல்பட்டு வரும் தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின் முறைக்கு பாத்தியப்பட்ட கல்வி நிறுவனங்கள் சார்பில் உறவின் முறை தலைவர் தர்மராஜன் தலைமையில் உபதலைவர் ஜீவகன், பொதுச் செயலாளர் ஆனந்தவேல், பொருளாளர் ராமச்சந்திரன் முன்னிலையில் நாடார் கல்வி குழுமங்கள் சார்பில் சுமார் 4000த்திற்கும் மேற்பட்ட பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்கள் பேரணியாக நகரின் முக்கிய வீதிகள் வழியாக வந்தனர். இந்த பேரணியானது நாடார் சரஸ்வதி ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் துவங்கி என்ஆர்டி சாலை, பெரியகுளம் சாலை, நேரு சிலை, பழைய பேருந்து நிலையம், மதுரை சாலை வழியாக மீண்டும் நாடார் சரஸ்வதி ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் வந்து நிறைவு பெற்றது. 4000க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்ட பிரம்மாண்ட பேரணி என்பது குறிப்பிடத்தக்கது.